பாஜக செய்த மற்றும் செய்து வரும் தவறுகள் பற்றி பார்ப்போம். 1. பணமதிப்பிழப்பு நேரம் மற்றும் செயல்படுத்தல். 2016இல் ₹500 மற்றும் ₹1,000 நோட்டுகளை திடீரென ரத்து செய்தது மிகப்பெரிய இடையூறுகளை உருவாக்கியது. இது அவசரமானது, சிறு வணிகங்களுக்கு தீங்கு விளைவித்தது. 2. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி அவசரமாக அமல்படுத்தப்பட்டது. இதனால் மக்கள் மீது மொத்த சுமை மற்றும் சிறு வணிகர்களுக்கான மாற்று சிக்கல்கள் போன்றவை. இது போதுமான அளவு படிப்படியாக செயல்படுத்தப்படவில்லை. 3. பலவீனமான வேலைவாய்ப்பு வளர்ச்சி மற்றும் வேலையின்மை. குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கம் பின்தங்கியிருப்பதாக பல அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உள்கட்டமைப்பு போன்றவை மேம்பட்டிருந்தாலும் நன்மைகள் போதுமான வேலைவாய்ப்புகளாக மாற்றப்படவில்லை என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். 4. ஜனநாயக நிறுவனங்களை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் எதிர்ப்புகளை அடக்குவதாகவும் குற்றச்சாட்டுகள். சிபிஐ, அமலாக்கத்துறை, அமலாக்க இயக்குநரகம் போன்ற நிறுவனங்களை பயன்படுத்துவது அரசியல்மயமாக்கப்படுவதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். அரசாங்கம் எதிர்ப்பாளர்கள் அல்லது விமர்சகர்களை பத்திரிகையாளர்கள், ஆர்வலர்கள், தேச விரோதிகள் அல்லது அச்சுறுத்தல்கள் என்று முத்திரை குத்த முனைகிறது என்றும், இது பேச்சு சுதந்திரத்தை முடக்கம். 5. வகுப்புவாத பதற்றம் மற்றும் சிறுபான்மையினர் கவலைகள். பாஜகவின் கொள்கைகள் அல்லது ஆதரவு அடிப்படைகள் வகுப்புவாதத்தை வளர்ப்பதாக அடிக்கடி குற்றச்சாட்டுகள் உள்ளன. பசு பாதுகாப்பு போன்ற சர்ச்சைகள் அல்லது மதச்சார்பற்ற அல்லது சிறுபான்மையினர் குரல்கள் சார்பு அல்லது போதுமான பாதுகாப்பு இல்லை என்று கூறும் சம்பவங்கள் இதற்கு எடுத்துக்காட்டுகள். 6. ஏழை நகர்ப்புற, ஏழை கிராமப்புற சமத்துவமின்மை மற்றும் பிராந்திய வாரியான புறக்கணிப்பு. சில வடகிழக்கு மாநிலங்கள், மணிப்பூர் போன்றவை களில் அரசியல் கவனம் மற்றும் நிவாரணம், அரசாங்க நடவடிக்கைகள் இரண்டிலும் புறக்கணிக்கப்பு. 7. தரவு வெளிப்படைத்தன்மை, அளவீட்டு மாற்றங்கள், வேலையின்மை, மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி போன்றவற்றை கணக்கிடும் முறைகள் சில நேரங்களில் மாற்றங்கள் ஒப்பீடுகளை கடினமாக்குகின்றன அல்லது சில எதிர்மறை குறிகாட்டிகளை அடக்குகின்றன. 8. இந்தி திணிப்பு குற்றச்சாட்டுகள், பிராந்திய மொழிகளுக்கு அச்சுறுத்தல். உதாரணமாக, மகாராஷ்டிராவில் பாஜக தொடக்கப் பள்ளிகளில் இந்தியை திணிக்க முயற்சிப்பதாகவும் மராத்தி மொழி மற்றும் கலாச்சாரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. விமர்சகர்கள் இதை பிராந்திய மொழியியல் அடையாளங்களுக்கு அச்சுறுத்தலாக கருதுகின்றனர். 9. எல்லை நிர்ணயம், மறு மாவட்ட நிர்ணய குற்றச்சாட்டுகள். ஜெய்ப்பூர், ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் மாநகராட்சி போன்ற இடங்களில் எதிர்க்கட்சி செல்வாக்கை பலவீனப்படுத்தும் ஒரு வழியாக வார்டு எல்லைகளை கையாள்வதாக, குறிப்பாக எதிர்க்கட்சி செல்வாக்குள்ள பகுதிகளில் வார்டுகளின் எண்ணிக்கையை குறைப்பது பாஜகவை எதிர்ப்பாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். 10. விமர்சனம், எதிர்ப்புகளை செய்தி அனுப்புதல் மற்றும் கையாளுதல். விமர்சனங்களுக்கு பதிலளிப்பதை விட அடக்குதலுடன் பதிலளிக்க பாஜக முனைகிறது என்ற கூற்றுக்கள் உள்ளன. 11. வெறுப்பு பேச்சு அல்லது வகுப்புவாத ஆத்திரமூட்டல்கள் எப்போதும் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள், குறிப்பாக பாஜக ஆதரவாளர்கள் சம்பந்தப்பட்டிருக்கும் போது.